Hi friends, previous year maths கொஸ்டினில் LCM HCF model தான் பார்த்துட்ருக்கோம். அதில் மூணாவது சம் பார்க்கலாம். 15, 21, 27 ஆகிய மூன்று எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய நான்கு இலக்க இயல் எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது மிகப்பெரிய நான்கு இலக்க இயல் எண் எது? மிகப்பெரிய நான்கு இலக்க இயல் எண் எது? 9999 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போது கொஸ்டினில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 15, 21, 27. அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். 15, 21, 27 எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது இது எல்லாமே ரெண்டால் டிவைட் ஆகாது. அடுத்து 3 ட்ரை பண்ணலாம். அப்போது என்ன கிடைக்கும்? 945 அப்படிங்கிறது எல்சிஎம்மாக கிடைக்கும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்? 9999 அப்படிங்கிறத 945 கிடைச்ச எல்சிஎம்னால நம்ம என்ன செய்ய போகிறோம்னா டிவைட் பண்ண போகிறோம். அப்போது இதுக்கு ரிமைண்டர் என்ன கிடைக்கும்? 549 அப்படிங்கிறது கிடைக்கும். ஏற்கனவே நமக்கு என்ன தெரியும்? 9999 அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய நான்கிலக்க இயல் எண். அதுலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிமைண்டரை மைனஸ் பண்ணுறோம். இப்போ ஃபைனலாக 9450 அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். அப்போது கொஸ்டினில் 15, 21, 27 ஏதோ மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு மீதி இல்லாமல் வகுப்படும் போது கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க இயல் எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய நான்கிலக்க இயல் எண்ணா 9999 அப்படிங்கிறது தான். அப்போ கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த கிடைச்சிருக்க எல்சிஎம்மை நம்மளோட மிகப்பெரிய இயல் எண்ணான 9999 அப்படிங்கிறதோட டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்போது என்ன ரிமைண்டர் கிடைக்கிது? 549 அப்படிங்கிறது கிடைக்கிது. அப்போது அந்த 9999 அதோட கிடைச்ச ரிமைண்டரை மைனஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடியது தான் ஆன்சர். Thank you.